இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ள மோட்டார் சைக்கிள்ல உள்நுழைந்த ஒரு நபரை எதற்காக நீங்கள் இவ்வாறு வந்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு அந்த ஊழியர் மீது அருகில் இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தலையிலே தாக்கி இருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபரத்தை பற்றி, இந்த ஒரு விடயத்தை பற்றி முழுவதுமான விவரங்களை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். இந்த நபர் எதற்காக அவ்வாறு உள்ளே நுழைந்தார், எதற்காக இவ்வாறெல்லாம் இந்த சம்பவம் நடந்தது, எப்போது நடந்தது என்கின்ற முழு விவரங்களையுமே நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவர் விபத்து ஒன்றில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து பரவலாக பேசப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இளைஞன் இப்பொழுது ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கு அவர் canada செல்ல போகின்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார். அந்த மாதிரியாக canada வுக்கு செல்வதற்கு முதல் நாள் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் தான் பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒருவர் தான் இந்த சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் பற்றிய முழு விவரங்களையும் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். நிச்சயமாக இது இரண்டும் விழிப்புணர்வு சார்ந்துதான் அமைய போகின்றது. ஆகவே முழுவதுமாக இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது போல யாழ் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற சம்பவம் தான். இந்த சம்பவம் தொடர்புல தெரிய வர்றது, இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னு சொல்லி நான் கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு பத்து மணி அளவில் தான் நடைபெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்புல தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டா, வைத்தியசாலைக்குள்ள ஒரு நபர் வந்து மது போதையில தன்னுடைய மோட்டார் சைக்கிள்ல உள்நுழைகின்றார். உள்நுழைந்தவர் எதற்காக அவ்வாறு வந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய மோட்டார் சைக்கிள்ல இன்னொரு நபரை ஏற்றி வந்திருக்கின்றார். அந்த அந்த நபருக்கு வந்து ஏற்றி வந்த நபருக்கு வந்து வாழ்வெட்டு காயங்களுடன் தான் அந்த நபரை ஏற்றி கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே ரத்தம் சொட்ட சொட்ட அவரை அங்கே கூட்டிக் கொண்டு வந்திருக்கின்றார். கூட்டிக் கொண்டு வந்து உள்ளே அவருக்கு சிகிச்சை அளிக்கும்படியாக கூறிவிட்டு மீண்டுமாக திரும்புகின்ற சமயத்துல அந்த மோட்டார் சைக்கிளை செலுத்தி கொண்டு வந்த நபருக்கும் கூட மது போதையில் தான் இருந்திருக்கின்றார். அப்பொழுது வந்து அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் அவரை எதற்காக இவ்வாறு மோட்டார் சைக்கிளிலே உள்நுழைந்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்றார்கள். ஏனென்றால் அவர் உள்நுழைந்த பகுதி வந்து விபத்து மற்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு பகுதிக்குள்ளதான் அவர் நுழைந்திருக்கிறார். ஆகவே நிச்சயமாக மோட்டார் சைக்கிள் என்கின்ற பொழுது நீங்கள் நிறைய இடங்கள்ல பயணித்திருப்பீர்கள். அங்கே இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் வந்து மீண்டுமாக ஒரு வைத்தியசாலைக்குள்ளே வருகின்ற பொழுது அதனூடாக நிறைய பிரச்சனைகள் வந்து உள்ளே இருக்கக்கூடிய நோயாளர்களுக்கு வந்து பரவக்கூடும். அதனால் தான் அவர்கள் வந்து கொஞ்சம் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துல எதற்காக இவ்வாறு வந்தீர்கள் என்றால் வெளியிலே வந்து நின்றாலும் கூட அவசரம் என்கின்ற பொழுது அவர் உடனடியாகவே விரைந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். ஆனால் இவர் எதற்காக மோட்டார் சைக்கிளிலே உள்ளே நுழைந்தார் அப்படின்னு சொல்லி அவரிடம் கேட்ட பொழுது அவர் வந்து உடனடியாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமே கொஞ்சம் அடாவடித்தனமாக சில செயற்பாடுகளை செய்து, அது மட்டுமல்லாமல் அருகில் இருந்த அந்த அச்சு இயந்திரத்தையும் தூக்கி அவருடைய தலையிலே தாக்கியதில் அவருக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார். அதன் பின்னராக உடனடியாகவே அருகில் இருந்த ஊழியர்கள் அனைவருமாக இணைந்து அந்த நபரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஊழியரும் ஏற்கனவே வாள்வெட்டு தாக்குதலுடன் காயங்களுடன் வந்த அந்த நபருக்கும் வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் வந்து இவ்வாறான சம்பவங்கள் அண்மை காலங்களாக நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ளேயே இவ்வாறான இந்த வன்முறை தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் எங்களுக்கு பணி செய்வது என்பது ஒரு சவாலான ஒரு விடயமாக இருக்கின்றது என்று சொல்லி தங்களுடைய அச்சத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மாறி இருப்பது இந்த ஒரு வாழ்வெட்டு கலாச்சாரம் என்று கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், இந்த இரண்டும் வந்து ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்தமாக எங்களினுடைய தமிழர் தேசங்களை விட்டு செல்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கு ஒரு சிறந்த ஒரு தலைமுறையினர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கு முதல்கட்ட நடவடிக்கையாக எங்கள் எங்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் சரிப்படுத்த வேண்டும். அதே சமயம் எங்கள் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடியவர்கள் வந்து எல்லாருமே சரியாக இருக்கின்றார்களா, யாரும் தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்களா என்பதை அடையாளம் கண்டு அவர்களை நல்வழிப்படுத்துவதனூடாக ஒரு சிறந்த தலைமுறையினரை வந்து நாங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல நடைபெற்ற ஒரு விபத்து சம்பவம் தான். இந்த விபத்து சம்பவத்துல தான் குறிப்பிட்ட ஒரு இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்றுக்கு முந்தைய தினம் இரவு எட்டு மணி அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. சம்பவம் நடைபெற்ற இடம் வந்து சாவகச்சேரி புத்தூர் வீதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாவகச்சேரி மட்டுவில் பகுதியை சேர்ந்த பானுஜன் எனப்படுகின்ற இருபத்தி இரண்டு வயதுடைய ஒரு இளைஞன் அதிவேகமாக தன்னுடைய மோட்டார் சைக்கிளை ஓட்டிக்கொண்டு சென்ற சமயத்துல அருகில் இருந்த மதிலில் வந்து மோதியதுல தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. சம்பவ இடத்திலேயே அந்த இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இதுல இன்னும் பெரிய ஒரு சோகமான சம்பவம் என்ன என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நேற்றைய தினம், அதாவது விபத்து நடைபெற்றது வந்து இருபத்தி ஆறாம் தேதி, ஆனால் அவர் இருபத்தி ஏழாம் தேதி canada புறப்பட இருந்திருக்கின்றார். ஆகவே நேற்றைய தினம் அவர் canada போயிருக்க வேண்டிய நிலைமையில தான் நேற்றைக்கு முந்தைய தினம் இந்த விபத்துல வந்து அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் வந்து சமூக வலைதளங்கள்லையுமே நிறையவே பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. காரணம், இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் ஒரு பக்கம் இந்த வன்முறை தாக்குதல்கள், போதைப் பொருள்கள் அப்படின்னு சொல்லி சென்று கொண்டிருக்கிற பொழுது, இன்னொரு பக்கம் இவ்வாறான விபத்துகளினூடாக இள வயதினர் வந்து உயிரிழப்பது என்பது வந்து அதிக அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. நிச்சயமாக இந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் நிமித்தமாக அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் சரி, அல்லது அந்த இளைஞனும் சரி, தன்னை நினைத்தே எவ்வளவோ பெரிய கற்பனைகள், எவ்வளவோ பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே வளர்த்திருப்பார். இல்லை என்றில்லை, நாளைய தினம் நேற்றைய தினம் canada போயிருக்க வேண்டியவர் என்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறு எவ்வாறெல்லாம் மாற வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு பாரிய திட்டத்தையே அவர் வடிவமைத்திருப்பார். ஆனால் அதெல்லாமே ஒரு நொடிப்பொழுதுல சுக்குநூறாக உடைந்திருப்பது தான் இங்கு உண்மை. ஆகவே இது தொடர்பான அவதானம், இது தொடர்பான விழிப்புணர்வு நிறைய பேருக்கு தேவை இன்றைய காலகட்டங்களில். என்றால் வீதியோரங்களில் பயணிப்பது என்பது வந்து இன்றைக்கு ஒரு சாதாரண விடயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், அந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் வேகமாக செல்வதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே ஒரு கணம் பதட்டமாக இருக்கும். ஆகவே இளைஞர் யுவதிகள் தயவு செய்து இந்த வேகமாக பயணிக்கின்ற ஒரு விடயத்தை வந்து கைவிடுவது சிறந்தது. ஏனென்றால் உங்களுக்கே தெரியுது எவ்வாறான விபத்துக்கள் நேரிடுகின்றது, அதில் எவ்வாறான மரணங்கள் நிகழ்கின்றது. ஆகவே எல்லாமே கூடுதலாக நீங்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் சென்று பார்வையிட்டாலும் கூட நிறையவே இள வயதினர் விபத்து காரணமாக வந்து அங்கு அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆகவே இந்த ஒரு அதிவேகம் என்பது வீதிகளில் எவ்வளவோ இடங்கள்ல அந்த பலகை பதாகைகள் வந்து தொங்கவிடப்பட்டிருக்கும், அதிவேகம் மரணத்தை சம்பவிக்கும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அதிவேகமாகத்தான் செல்கின்றார்கள், விபத்து நேரிடுகின்றது, உயிரிழப்பும் நேரிடுகின்றது. ஆகவே இது தொடர்பான விழிப்புணர்வு என்றது வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, இளைஞர் யுவதிகள் மத்தியிலையும் சரி நிறையவே தேவை. உங்களினுடைய ஒரு சிறிய சந்தோஷத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய விடயங்கள், இன்றைக்கெல்லாம் மோட்டார் சைக்கிள்ல முந்தியெல்லாம் பாதுகாப்புக்காக இந்த வாகனங்களை தெரிவு செய்வார்கள். இந்த வாகனம் போவதற்கு பாதுகாப்பாக இருக்கும், விபத்து நேரிட்டால் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்ற என்கின்ற விதத்துல வந்து அந்த தெரிவுகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கு நிறையவே ஒரு அதிக அதிக அதிகளவான பணங்களை கொடுத்து ஒரு வித்தியாசமான மோட்டார் சைக்கிள்களில் பயணிப்பதும் சரி, அல்லாட்டி பாதுகாப்பு இல்லாத ஒரு வாகனங்களில் நீங்கள் பயணிப்பதும் சரி, உங்களுடைய உயிருக்கு தான் ஆபத்தாக அமைந்து விடுகின்றது. சில சில சிறிய வயது இளைஞ இளைஞர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டிலே அடம் பிடித்து சில வாகனங்களை அவர்களுக்கு இனி இல்லை என்று இயலாமையாக இருக்கும். இருந்தாலும் அதிகளவான பணத்தை வீட்டு வீட்டு காரர்களிடமிருந்து பெற்று, பெற்றோர்களிடமிருந்து பெற்று அந்த வாகனங்களை வாங்கி இவ்வாறான விபத்துகளினூடாக இறுதியில மரணம்தான் நிகழ்கின்றது. ஆகவே இளைஞர் யுவதிகள் தயவு செய்து இவ்வாறான நடவடிக்கைகளில் இருந்து பின்வாங்குவது பின்வாங்குவது சிறந்தது. உங்களினுடைய வாழ்க்கையை சரியான பாதையை நோக்கி சரியான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதனூடாக உங்களுடைய வாழ்க்கையும் சிறக்கும், வாழ்வும் சிறக்கும், உங்களை சான்றிருப்பவர்களினுடைய வாழ்வும் சிறக்கும். ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.